கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிரியமான தேவனுடைய ஊழியக்கார சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எப்போதும் உண்டாவதாக. ஆமென். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம் ஏழை மக்களோடும் ஆதரவற்ற பிள்ளைகளோடும் இயேசு கிறிஸ்துவை அறியாத ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற தன்னுடைய சொந்த பந்தங்களோடு உறவினர்களோடு நாம் கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடுவோம். தேவனுடைய இரக்கத்தையும் இயேசு கிறிஸ்துவனுடைய அன்பையும் பரிசுத்தனுடைய வல்லமையும் வெளிப்படுத்தும்படியாக கொடுக்கிற மாதமாகிய டிசம்பர் மாதத்தில் பிறந்த இயேசு கிறிஸ்துவை கொண்டாடுகிற இந்த ஆண்டு கொடுக்கிற மாதமாகிய தேவனுடைய வார்த்தையை பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை மன்னித்து ஆசீர்வதித்து ஆசீர்வாதமான வார்த்தையும் உணவுகளையும் உடைகளையும் முடிந்தால் பணங்களையும் கொடுத்து கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவோம். சபையில் தேவனுடைய வார்த்தையை கேட்கலாம், அங்கேயும் கொண்டாடலாம், வீட்டிலையும் கொண்டாடலாம். அதை காட்டிலும் அதிகமாய் ஏழை மக்களோடு ஆதரவற்ற பிள்ளைகளோடு உறவினர்களோடு கிறிஸ்துவின் அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அப்படி வெளிப்படுத்தும் போது தேவ நாமம் மகிமைப்படும், உங்களுடைய வறுமையும் தரித்திரங்களும் நீங்கி போகும். ஏனென்று சொன்னால் நீதிமொழிகள் புஸ்தகம் 19வது அதிகாரம் 17வது வசனம் சொல்லுகிறது, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திருப்பி கொடுப்பார் என்று சொல்லியிருக்கிறது. அந்த வார்த்தையின்படி உங்களுடைய யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ, நஷ்டத்தில் இருக்கிறாங்களோ, வறுமையில் இருக்கிறாங்களோ, அவங்க வறுமைகள் தரித்திரங்கள்லாம் ஒழிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த வருஷம் நிச்சயமாய் நாம் இப்படி செய்யும்போது அது ஒழிஞ்சு போகும், அழிஞ்சு போகும். இனி கடனை வறுமையை தேடி நீங்கள் காணாதிருப்பீங்க. அதனால் இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் விழா தேவ நாமத்தை மகிமைப்படுத்த சொந்த பந்தங்களோடு, ஆதரவற்ற பிள்ளைகளோடு, உறவினர்களோடு, ஏழைகளோடு இந்த கிறிஸ்துமஸ் விழாவை கொண்டாடி தேவன் அன்பை வெளிப்படுத்துவோம். மேலும் இந்த டிசம்பர் மாதத்தில் இயற்கை சீற்றத்தினால் வருகிற அனைத்து விதமான தீமைகள், அநீதிகள் யாருக்கும் தேசத்துக்கு நேரிடாதபடிக்கு, நமக்கு நேரிடாதபடிக்கு அதுக்காகவும் ஜெபம் பண்ணுவோம். தேவன் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.